அப்ப நடுநேர் வகுடு எடுத்து சீகணும். அது நல்ல பழக்கம். தலையில கூகுள் மேப்பே காட்டுவாங்க ஹேர் ஸ்டைலுங்கிற பேர்ல. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, சரியா? அதே மாதிரி இந்துக்கள் இருப்பீங்க, இந்துக்கள் வந்து தினசரி பொட்டு வைங்க, திருநீர் வைங்க, ரொம்ப நல்லது. கிறிஸ்டின் முஸ்லீம் அவங்க அப்பா அம்மா வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க பாருங்க. சிம்பிள். நாம இந்த புருவத்து மத்திய காட்டாத மதமே கிடையாது. எல்லா மதங்கள்லையுமே புருவத்து மத்தியை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. நாம இந்துக்கள் எங்க பொட்டு வைக்கிறோம்? இங்க பொட்டு வைக்கிறோம், கரெக்டா? சரி, நம்ம கிறிஸ்டின்ஸ் எங்க சிலுவை ஃபர்ஸ்ட் போடுவாங்க, ஸ்டார்ட் பண்ணுவாங்க? பிதா சுதன் முதல் எங்க ஆரம்பிக்கிறாங்க? இங்க தானே கை வைக்கிறாங்க. ஓகே. முஸ்லீம் என்ன சொல்றாங்க? வலைக்கும் சலாம் சொல்றாங்க. எங்க கை வைக்கிறாங்க? நெத்தியில் தானே கை வைக்கிறாங்க. ஆமா, இதைத்தான் ஒரு சித்தர் பாடியிருக்க, ஒரு பாட்டுல பாடியிருக்காரு. உச்சிக்கு கீழே உள்நாக்குக்கு மேலே வச்ச பொருளின் வகை அறிவார் இல்லை. உச்சிக்கு கீழே உள்நாக்குக்கு மேல ஒரு மறைபொருளை மறைச்சு வச்சிருக்கிறோம். அதை யார் தெரிஞ்சுக்கிறாங்களோ அந்த உலகத்தை பத்தின சந்தேகம் எதுவும் வராது. அவங்களுக்கு தேவையானது அவங்களை தேடி வரும். ஆமா பாருங்க, இதுக்கு என்ன பேர் தெரியுமா? நெற்றி கண்ணு சொல்லுவாங்க, அறிவு மையம்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல நீங்க பொட்டு வச்சீங்கன்னா கவனி, அவங்களுக்கு நினைவாற்றல் ரொம்ப நல்லா இருக்கும், விழிப்புணர்வு ஜாஸ்தியா இருக்கும், அதிகமா கோவப்பட மாட்டாங்க. புரிஞ்சுதா? எப்பயுமே அந்த புலனடக்கம் இருக்கும். நான் வந்து ஒரு ஸ்வீட்டை பார்த்தா சார் எல்லாம் ஓகே சார், நான் சாக்லேட்டை பார்த்தா என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியல சார் அப்படின்லாம் சொல்றாங்களே, அந்த கட்டுப்பாடு, அந்த சிக்ஸ்த் சென்ஸ்னு சொல்றோம் பார்த்தீங்களா? இதெல்லாம் இந்த புருவ மத்தி ஒழுங்கா இயங்குச்சு அப்படின்னா நம்ம கண்ட்ரோல் இருக்கும். புரியுதா? சரி, மனுஷனுக்கு எத்தனை அறிவு? கரெக்டா தெரியுமா? சரி பார்க்கலாம். இது முதல் அறிவது, ரெண்டாவது அறிவது, மூணாவது அறிவது, நாலாவது அறிவது, அஞ்சாவது அறிவது, ஆறாவது அறிவது. தெரியல இல்ல? ஆமா சொல்றேன் பாருங்க. உலகத்துல அறிவுக்கு பேர் வச்சவங்க ஜப்பான்காரனோ சைனாக்காரனோ லண்டனோ அமெரிக்கால கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் தான் அறிவினுடைய வளர்ச்சியை பத்தி அறிவுக்கு பேர் வச்ச புண்ணியமா நம்ம தமிழன். சரியா? தொல்காப்பியத்துல இதை பத்தி சொல்லியிருக்காங்க, அறிவினுடைய வளர்ச்சியை பத்தி சொல்லியிருக்காங்க. கவனி, ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டறிவதுவே அதனோடு நாவே, மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றோடு செவியே, ஆறறிவதுவே. வெயிட் பண்ணுங்க. ஆறாவது அறிவுனா என்ன? ஆறாவது அறிவு என்ன? பேசுற அறிவா? சரி, முதல் அறிவை சொல்லிக்கலாம் பாருங்க. முதல் அறிவுங்கிறது அதற்கான உறுப்பு எதுன்னு கேட்டீங்கன்னா தோல். எங்கெங்கெல்லாம் தோல் இருக்குதோ நீ தொட்டா உணர முடியும், டச்சிங் சென்ஸ். ஓகேவா? முதல் அறிவு. இரண்டாவது அறிவுக்கான உறுப்பு எதுன்னு கேட்டீங்கன்னா நாக்கு. என்ன அறிவு? சுவைக்கும் அறிவு. மூன்றாவது அறிவுக்கு உண்டான உறுப்பு எதுன்னு கேட்டீங்கன்னா மூக்கு. அறிவு என்ன? ஸ்மெல், வாசனை அறிவு. நான்காவது அறிவு பார்க்கும் அறிவு. ஐந்தாவது அறிவு செவி, என்னது? கேட்கும் அறிவு. ஆறாவது அறிவு என்ன? அவருக்கு ஒரு கைத்தட்டு கொடுத்துருங்க. ஆமா, சரி. இப்போ சரி, போதும் போதும் போதும். ஆனா இப்ப கை தட்டணும்ல, அவர் சொன்னார்ல ஆன்சர், ஆனா அது கிடையாது. ஆனா தைரியமா சொன்னார்ல, அதுக்கு நாம அப்படித்தான் நமக்கு, எனக்கு அப்படித்தான் சொல்லி கொடுத்தாங்க. ஆறாவது அறிவுக்கு பேரு பகுத்தறிவு இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க. ஆறாவது அறிவுக்கு பேரு, நான் இப்ப பாட்டு பாடினேன்ல, ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே இரண்டறிவதுவே அதனோடு நாவே, மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றோடு செவியே, ஆறறிவதுவே அவற்றோடு மனமே. ஆறாவது அறிவுக்கு என்ன பேரு? மனம். மனம் செய்யக்கூடிய வேலைதான் பகுத்தறிவு. நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க. மனம் செய்யக்கூடிய வேலைதான் பகுத்தறிவு. அப்ப கவனிங்க, இந்த பகுத்தறிவு இருக்குதே இல்லையாங்கிறத ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். யார் யாருக்கெல்லாம் எனக்கு போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ் இல்லை, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, மற்ற செலவுக்கு பணம் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, வறுமையில் இருக்கிறாங்க தெரியுமா? ஒருவேளை சில பேத்துக்கு இதெல்லாம் இருக்கும், எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாது. இவங்களுக்கெல்லாம் ஆறாவது அறிவு இல்லைன்னு அர்த்தம். இவங்களுக்கெல்லாம் ஆறாவது அறிவு இல்லை, அதை அவங்க பயன்படுத்துறது இல்லைன்னு அர்த்தம். எப்படின்னா அதை பயன்படுத்துறது இல்லை. ஆறாவது அறிவு இருக்கிறதுனுடைய அடையாளம் நமக்கு வேணுங்கிறது நம்மளை தேடி வரும். ஆறாவது அறிவு இருக்கிறதுனுடைய அடையாளம் நமக்கு என்ன வேணுமோ வரிஞ்சு கட்டிட்டு வந்து உதவி செய்வாங்க. வேணுங்க நம்ம காலடியில் வந்து விழுகும். புரியுதா? அதுக்கு நாம எப்பயுமே ஆறாவது அறிவு நல்லா முழுமையா செயல்படணும்னா அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும், நாலு பேத்துக்கு உதவி பண்ணணும், எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும். பொறாமை உணர்வு வரவே கூடாது. பொறாமை உணர்வு வரவே கூடாது. அப்படி இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு ஆறாவது அறிவு செயல்படாது. புரியுதா? அவங்கள தேடி வேணுங்கிற பொருள் வராது. பணம் இருக்கும், செல்வம் இருக்கும், எல்லாம் இருக்கும், என்ன கிடைக்காது? ஆரோக்கியம், நல்ல குருமார்கள், ஆசிரியர்கள் யாரும் வரமாட்டாங்க. புரியுதா? எப்படி இருந்தா வரும்? அன்பா இருக்கணும், கருணையா இருக்கணும், உண்மையா இருக்கணும், நன்றியோடு இருக்கணும். ரோட்ல நாம டூ வீலர்ல போவோம், ஸ்டாண்ட் எடுத்து விட்டு நம்ம பாட்டுக்கு ஓட்டிட்டு இருப்போம். ஒருத்தர் ஓவர்டேக் பண்ணி சார் ஸ்டாண்ட் எடுத்து விட்டு போங்க சார்னு வந்து சொல்லிட்டு போவார். நம்ம அப்படின்னு போயிடுவோம். அவர் சொல்ல நம்ம எங்க போயிருப்போம்? வீட்டுக்கு போயிருப்போமா, ஆஸ்பத்திரிக்கு போயிருப்போமா? ஆமா, அவர் வந்து சொன்னார்ல, நன்றின்னு சொல்லலாமா இல்லையா? நன்றி. ஒரு சப்ஜெக்ட் திரும்ப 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 படிச்சிருப்பீங்க, புரியவே புரியாது. வீட்டில் அப்பால இருந்து எல்லாம் நல்லா நங்கு நங்குன்னு கொட்டி அப்புறமே ஏறி இருக்காது. திடீர்னு ஒரு நாள் மிஸ் என்ன பண்ணுவாங்க, பக்கத்தில் வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க, புரியுற மாதிரி பக்கத்தில் வந்து சொல்லி கொடுப்பாங்க. அப்போ ஒரே டைம்ல புரிஞ்சிடும். அப்போ நாம என்ன சொல்லணும்? நன்றி.